பிரித்தானியாவில் தமிழர் உட்பட புகலிட கோரிக்கையாளர்களை விரட்டி விரட்டி கைது செய்யும் நடவடிக்கையினை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வீடுகள், பணியாற்றும் கடைகள் என பல இடங்களில் அதிரடியாக புகுந்து பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல கடைகளிலும் கை காசுக்கு பணியாற்றும் பல தமிழர்கள் ஆபத்தான நிலையினை எதிர்நோக்கியுள்ளனர். ருவாண்டாவுக்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் நடவடிக்கையின் திட்டத்தின் ஒரு பகுதியாக புகலிட கோரிக்கையாளர்களை கைது செய்யும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. புகலிட கோரிக்கையாளர்களுடன் முதலாவது விமானம் ஜூலை மாதம் முதல் வாரம் ருவாண்டா செல்லக்கூடும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியாவில் தங்கியிருப்பதற்கு அனுமதி இல்லாதவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் சட்ட அமுலாக்கல் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள் என்று உள்துறை அமைச்சர் ஜேம்ஸ் கிளவர்லி தெரிவித்துள்ளார். கைது செய்யப்படுகின்றவர்களை கும்பலாக ருவாண்டாவுக்கு அனுப்பும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ருவாண்டா பாதுகாப்பான மூன்றாவது நாடு என்று பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளதை தொடர்ந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அங்கு நாடு கடத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பமாக்கியுள்ளன. பிரித்தானிய உயர்நீதிமன்றம் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என தெரிவித்துள்ள நிலையில் பிரிட்டன் நாடாளுமன்றம் ருவாண்டா பாதுகாப்பான மூன்றாவது நாடு என்று தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. ஐரோப்பாவிலிருந்து பிரிட்டனுக்குள் சிறிய படகுகள் மூலம் வரும் குடியேற்றவாசிகள் புகலிட கோரிக்கையாளர்களை தடுத்து நிறுத்தப் போவதாக பிரதமர் ரிஷி சுனக் கடந்த வாரம் அறிவித்துள்ளார். பத்து அல்லது பன்னிரண்டு வாரங்களுக்குள் நாடு கடத்தல் விமானங்கள் புறப்பட ஆரம்பிக்கும். அதற்கு முன்னர் உரிய ஆவணங்களின்றி தங்கியிருப்பவர்களை கைது செய்யும் நடவடிக்கை ஆரம்பமாகும் என்று ரிஷி சுனக் மேலும் தெரிவித்துள்ளார். பல இடங்களில் குடிவரவுத்துறை அதிகாரிகள் உரிய ஆவணங்களின்றி வசிப்பவர்களை கைது செய்து கைவிலங்கிட்டு அழைத்துச் செல்லும் படங்களை பிரித்தானிய உள்துறை அமைச்சு ருவாண்டா திட்டத்தில் இது ஒரு மைல்கல் என்று தெரிவித்துள்ளது. இந்த அரசாங்கம் மனிதாபிமானத்தின் கடைசி துளியினையும் இழந்துவிட்டது என்று ஃப்ரீடம் ஃப்ரம் டார்ச்சர் என்ற மனிதாபிமான அமைப்பு பிரிட்டன் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்துள்ளது.